Good morning.
Good morning.
Ajay, எழுப்பியாச்சு, நல்லா நித்திர. பயணக்களைப்பு எப்படி இருந்தது?
களைப்பா.
தெரிகிறார். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இன்றைக்கு ரெண்டாவது நாள் எங்கட. நேற்று இரவு எத்தனை மணிக்கு வந்தீங்க? 10, 11 மணி இருக்கும். இப்போ ரெண்டாவது நாள் நாங்கள் தோசையும் சம்பலும் செய்ய போகிறோம். அதுக்கு விருப்பமா?
கொஞ்சம்.
கொஞ்சம் விருப்பமா. அம்மா அங்கே சம்பலுக்கு வெங்காயங்கள் எல்லாம் வச்சுருவோம். Birthday baby, hi.
Hi friends.
அம்மா சம்பல் அரைக்கிறதுக்கெல்லாம் செய்கிறேன். இன்றைக்கு என்னென்ன செய்வோம்னு பார்ப்போம். என்னம்மா, என்ன பிரச்சனை இப்போ?
இந்த க்ரீம் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீம் வந்து என்னதுக்குன்னு சொன்னா, முதல் நான் உன்னை விட வெள்ளையா இருந்தேன். இந்த மே மே என்ன சாமத்தியோட டைம் ஃபேஷியல் செய்தேன். ஃபேஷியல் செய்த உடனே எப்படி கருத்து கொண்டு வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ.
இப்போ இந்த க்ரீம் பூசி இந்த மாதிரி வெள்ளையா வரேன்னு இல்லையோன்னு பேச.
அதுதான் இப்போ சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
வந்துருங்க. எத்தனை மாசத்துல?
ஒரு மாசத்துக்கு.
சரி, போய் கிரீமை பூசிட்டு வாங்க. வெள்ளையா வர்றீங்களான்னு பார்ப்போம்.
ஆனா உனக்கு ஈக்குவலா நிற்பேன்.
பார்ப்போம். இதை விட வெள்ளையா வர்றேன்றதான் இப்போ எங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே போட்டி. என்னப்பா பிரச்சனை?
எல்லாரையும் விட நீங்க நிறமா இருக்கிறீங்க. சாய்பள்ளி வீடு கலரா வந்து கொண்டு இருக்கிறீங்க.
இங்க வாங்க அத்தான்.
சாய் வெள்ளை வெள்ளை.
இப்ப அம்மா வந்து தன்னை பிரைட்டா காட்டுது இல்ல வீடியோல. பாப்பா, அத்தானை பிரைட்டா காட்டுதான்னு. அதை பாருங்க, அத்தானை இவ்வளவு பிரைட்டா இருக்கிறாரு.
நான் பிரைட்டா இல்லாட்டியும் கருப்பண்ணாலும் படி தான் இல்லையோ?
ஓ, அத்தானை இப்போ வடிவு அழகன் அழகன் எங்கட. இப்ப என்ன சமையல் நடக்குது?
இது என்ன?
சம்பல்.
தோசை, சம்பல், முட்டை தோசை.
முட்டை தோசை போடவா?
ஓ, ரெண்டு மேலே அடிச்சு வச்சு.
உன் தீ உங்களுக்கு மோதம் எடுத்துருவாங்க மோதகத்தை.
இங்கே இருக்கும்.
அங்க இருக்கு. நானே என் கையால செஞ்சு பழகினேன்.
சூடு வாட்டினது.
ஏன், நானே செஞ்சு பழகினேன் மோதம் வந்து. சாப்பிட்டு பாருங்க.
அதான் கொஞ்சம் மொத்தம் மாதிரி போடும் இல்லையா?
இருக்கலாம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
மாமி செஞ்சவா.
ம்.
மாமி செஞ்சதை நானும் பழகினேன் மோதம். ருசியக்க வர மாட்டான் வீடியோக்கு.
ஏ.
மலையை ஒன்று ஏற்றி இறங்க போறோம்.
ஏறி இறங்கி.
Hi friends. எங்க போப் போறீங்க?
அல்டி. அல்டியா லிடோவா?
நைன் மலைக்கு போக போறோம்.
இப்பயா? கடைக்கு போக போறேன் இப்ப.
கடைக்கு போய் என்ன செய்ய போறீங்க?
இது.
விலைவாசி பார்க்க போறீங்க. என்ன விலை சுவிட்சர்லாந்து?
ஓ, பார்க்க ஒருக்கா.
ஒருக்கா பார்க்கணும் வேணா.
எப்படி எக்ஸ்பென்சிவா இருக்கா?
துபாய் சாக்லேட் இருக்கு. அபிக்கு துபாய் சாக்லேட் வாங்கி தர போறேன். தங்கச்சிக்கு ஒரு துபாய் சாக்லேட், அபிக்கு ஒரு Dubai chocolate.
You are Abhi?
Yes. Okay.
Yes.
Swiss வீடு.
நெருப்பா இருக்கு, நெருப்பா.
நெருப்பா இருக்கு.
இப்படி ஒரு வீடு தான் நான் உனக்கு வேண்டி தருவேன் வந்து. சரியா?
உண்மையா?
முதல் சாந்தியமா இந்த எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு
ஆ.
C'est parce que Heidi, il regardait tout le temps Heidi.
சரியா?
ஓகே.
மிச்ச காசு எவ்வளோ ஆயிரம்?
அரைவாசி எந்த காசு, அரைவாசி உங்களோட காசு.
Sinon,
தங்கச்சி, தங்கச்சி, எனக்கு வீடு வாங்கி தந்து சுவிஸ்ல.
எனக்கு காசு இல்லை.
டீச்சர் ஆக போறீங்க.
ஓகே, அப்ப நான் வேணுவேன்.
வேண்டுவீங்களா?
சின்ன சின்ன ஹவுஸ்.
சின்ன ஹவுஸ் உண்டு, நானும் நீரும் வாழ்ற மாதிரி, தங்கச்சியும் நானும் வாழ்ற மாதிரி. பாத்தீங்களா புல்லு எங்க இருக்குண்டு சுவிஸ்ல? நீங்க பார்த்தது இல்லையா டெபோரா? வீட்டுக்கு மேல புல்லு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு.
சுவிட்சர்லாண்டை சுத்தி காட்டியாச்சு. இது வீட்டுக்கு பின்னாலதான் இப்ப காட்டு நடக்குது.
ஆனா அந்த இடத்துக்கு போயிடலாம்.
போலாம், நடந்து கார்லயும் போலாம்.
நல்லா இருக்கு.
ம்.
நல்ல வியூ, சூப்பராக இருக்கு. சூப்பர் சூப்பர். எதிர்பார்த்து வந்து.
இது எங்கட வீட்டுக்கு பின்னால, முன்னால அப்படியே பின்னால வந்துட்டோம் நாங்க.
Je fais une photo avec papa.
சூப்பராக இருக்கு. கொஞ்சம் குளிர்ந்தபடியாக கேட் போட்டோம்.
குளிருது கொஞ்சம்.
லைட்டான.
என்றாவது கொஞ்சம் இருட்டால இருக்கு. இப்போ நாங்க மேல் மலைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அக்கா அங்கேன்னா அக்கா டயர்ட் ஆயிட்டா நேற்று வந்த கலை.
அக்காவுக்கு டயர்ட்.
நாங்கெல்லாம் பெரிய ஒரு குரூப்பா போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து மேல வந்துட்டோம்.
மேலே.
என்ன அத்தா மூச்சு வாங்குது?
திருப்பி இறங்கிட்டு திருப்பி மேலே போகிறோம்.
நான் திருப்பி இப்படி மேல போறோம். பாம்பு கண்டுட்டோம், அது ஓடிட்டேனே.
பாம்பு.
ஓடிட்டு. மேல் மலையில ஏத்தி விட்டுட்டு எல்லாரையும் பவுஸ் எடுக்க விட்டுருக்கு. அப்படியே சுத்தி காட்டுங்க வரியம், ஒரு ரவுண்ட் உண்டு. எல்லாரும் மூச்சு வாங்கினோம் ஒரு சொட்டு மலை ஏறினோம்.
J'ai cru qu'elle avait claqué les mains.
நல்லா இருக்கு என்ன பெரியம்மா? ஆனா சம்மருக்கு இன்னும் நல்லா இருக்கும். இப்ப மேகமூட்டமா இருக்கு, மழை சைட்டா.
Bah, ça doit être pire.
Bye bye.
Moi, le visage transpire de ouf. J'ai toujours transpiré du visage.
எங்கட வீடை கண்டுபிடிங்க பாப்போம்.
எங்க? எனக்கே தெரியல.
கட்டவா எங்கட வீடு?
எங்க வீடு தெரியுதா வீடு?
என்னோட வீடு பாருங்க.
அந்த
கண்டுபிடிங்க பாப்போம் தம்பி.
தெரியுதா? அந்த விளங்குதா? சிவப்பும் கருப்பும் காரும்.
Oh. Là-bas, on voit la voiture, Abby, la voiture.
அதுல கொடி பறக்குது எல்லாம், சுவிஸ் கொடி.
Là, regarde tout droit comme ça.
அதுக்கு பக்க முன்னுக்கு இருக்கிற பிரவுன் வீடு தான் என்னோட வீடு.
Tu veux aller où?
கண்டாச்சா? வீடு கண்டுட்டீங்களா? என்ற காட்சியை மட்டும். நாங்க வர்றது குறைவு பெரியம்மா மேல.
அதான் வீடு, அந்த நெகமின்ற சோப்பு கார் நிக்கிறதா வீடு.
ஆ, அதுதான் வீடு, அவிடதான் வீடு. எங்களோட ஊர் அப்படியே சுத்தி பெரியம்மா காட்டிட்டு வர. அம்மா என்னென்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க?
நாங்க கத்தரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கிறோம், உள்ளி பொரிச்சு வச்சிருக்கோம், வெங்காயம் பொரிச்சு வச்சிருக்கோம். வெங்காயம் இறைச்சிக்கு வந்து.
பெரியம்மா வந்து கத்திரிக்காயில ஒரு சம்பல் செய்ய போறான்னு சொல்லி அம்மா பொரிச்சு வச்சுக்கிறா. பெரியம்மாவோட கையால ஒரு சம்பல், கத்திரிக்காய் பொரியல்ல சம்பல்.
சம்பல். மற்றது இது இறைச்சி கறிக்கு வெங்காயம், மிளகாய், உள்ளிகள் வெட்டி வச்சிருக்கிறோம்.
நாங்க இனி சமைப்போம். வேணாம்மா, ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தாச்சு. இயற்கை மகள் என்ன சமைக்க? ஒரு காட்டு பண்டி.
காட்டுப்பண்டி இறைச்சி கறியும் கத்தரிக்காய் பொரிச்சு சம்பல்.
நெய் சோறும்.
நெய் சோறு.
பெரியம்மா செய்த நெய் சோறு ரெடி ஆயிட்டு நல்ல டேஸ்டாக வந்திருக்கு. நெய் சோறும் நான் வந்து என்ன செய்கிறேன் என்றால் காட்டு பண்டி இறைச்சியை வந்து நல்லா பிரட்டி சமைக்க போகிறேன். இந்த காட்டு பண்டி தான் இன்றைக்கு கறி, ஸ்பெஷல் கறி. நான் வந்து காட்டு பண்டி இறைச்சியை பிரட்டி கொடுக்க போகிறேன். நான் வந்து காட்டு பண்டி இறைச்சி சமைச்சேன்னா பெரியம்மா நெய் சோறும் பெரியம்மா வந்து கத்தரிக்காய் பொரிச்சு சம்பல் செஞ்சிருக்கிறா. இவ்வளவு தான் இன்றைக்கு மத்தியான சாப்பாடு அவைக்கு. விடிய என்னம்மா சாப்பிட்டாங்க, தோசை செய்த நாங்கள். இப்போ வந்து பண்டி இறைச்சி கறி முடிஞ்சோன்னே சாப்பாடு பரிமாற வேண்டியதா. டன். வந்து மம்மி குட்டிக்கு என்ன செய்யறான்னு கேட்க, என்ன செய்யறீங்க இந்த சோறை?
குளிக்கிறேன்.
குழைக்கிறீங்களா? குழைக்கிறேன்டா.
கலக்கிறேன்.
குழைக்கிறீங்களா கலைக்கிறீங்களா?
ரெண்டும் முறை.
கலந்து விடுறா. அந்த சூடு வந்து எல்லாத்துலேயும் பட்டு அவிய கொஞ்சம் அந்த சூட்டில் அவியட்டுமென்னு சொல்லி எல்லாத்தையும் பிரட்டி விடுறா. அவ அந்த வேலையை செய்கிறா, மம்மிக்கு ஹெல்ப் பண்ணுறா, சமையல் பழகுறா. அவாவால கரண்டி தூக்கி இல்லாமல் நிற்கிறா. இப்போ கொஞ்சம் எண்ணெயில் இது வந்து நல்லா பிரட்டி வந்தோடனே அப்படியே கொஞ்சம் தண்ணி தண்ணி கணக்கு விட போகிறது இல்லை, பிரட்டி எடுக்க போகிறோம். எப்படி இருக்கு பண்டிகறி?
சாப்பாடு போடுறது.
அக்கா இங்க நின்று சுஜிக்கு சாப்பாடு கொண்டு போறா, அவ டேஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு.
சாப்பாடு.
சஞ்சய் எப்படி இருக்கு சாப்பாடு? சட்டப்படி. அடுத்த முறை வரைக்கும் காட்டு பண்டியோட வாரீங்க.
இப்பதான் வெளியில வந்தவா, இப்பதான் பயண களைப்பு எடுபட்டது.
பயண களைப்பு இன்னும் எடுபடையில. நான் எடுத்து வைக்க வேண்டும். நாங்கள் சாப்பிடக்கு முன்ன ஒரு ஆக்களுக்கு கொடுத்து பழகணும், அதுக்காக எடுத்தேன்.
நுரையீரல்ல ஒரு கறி ஒன்று தம்பிக்கு செஞ்சு கொடுக்குறோம். என்னம்மா, அது அவருக்கு நுரையீரல் ரொம்ப பிடிக்குமா. நான் ஒரு நாள் சமைச்சதில்ல, முதல் தடவை சமைச்சு கொடுக்குறேன். தம்பிக்கு பிடிக்குமாண்டு.
சாப்பிட்றேன்.
என்னோட தம்பிக்காண்டி. இப்ப நானும் அத்தானும் கடைக்கு போக போறோம். எங்க போறோம்?
கடைக்கு போவோம். முதல் முதல்ல இந்த ஆடியோட போகிறா. ஆனால் கவனம்.
அத்தான் கார்ல சும்மாவே கவனம். ஆனா இப்ப வந்து நான் கூட்டிக் கொண்டு போறேன் கடைக்கு. அத்தானை கடைக்கு போக தெரியாதெல்லாம் நான் கூட்டிக் கொண்டு போறேன். வேற யாருக்காவது ஓட கொடுத்துருக்கீங்களா?
முதல் முதல் தாரேன். ஒருத்தருக்கும் கொடுக்கல. வாரன், வெயிட் பண்ணுவார்.
எனக்கு வந்து ஆப்ரேட் பண்ண சஞ்சயனாட கார் வந்து நான் ஓடி காட்ட போறேன் சஞ்சயனாக்கு.
ஆப்ரேட் பண்ணிடுவார்.
ஆனா வந்து சஞ்சயனா ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டார். சிந்து கண்டபடியா தந்திருக்கிறார்.
பார்க்கிங் எடுத்துட்டேன்.
பார்க்கிங் எடுத்துட்டீங்களா? எல்லாம் ஆட்டோமேட்டிக் என்ன?
எல்லாம் ஆட்டோமேட்டிக். சரி, சரி, இனி நீ எடுத்து வா. சிலுவா. ஓகே. டயர் காற்று காணாது காட்டுது. இந்த டயர் காற்று காணாது.
காற்று அடிக்கலாம் அங்க.
இல்லை, இல்லை. அதான் எல்லாம் வந்து.
இப்போ நீங்க இப்போ கார் வடிவா ஓடி காட்டினா, நீங்க வந்து காரை எனக்கு தந்துட்டு போவீங்களா?
கார் வேணுமா?
கார் வாங்கி தர மாட்டீங்களா?
காரு
காரு தர மாட்டீங்க நீங்க.
தரலாம்.
நீங்க தர மாட்டீங்க கார். உங்களோட கார் அவ இருக்கிறா.
ஓகே, ஓகே.
கண்டனீங்களா அவ? அம்மா கார் வாங்கி தரேன்.
கார் இல்லை, அங்கே வருது.
எப்படி இருக்கு? அழுங்காம குலுங்காம விடுறேனா? ஆ?
இந்தாலே. மற்ற காரில் ஓடினது கூட இது என்ன மாதிரி?
நல்லா இருக்குது சஞ்சனா.
ஆ? இந்த கடையா? ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணி.
அங்க அந்த நீல காருக்கு பக்கத்துல.
அங்கால அடிக்க போறியா? ஓகே. போடுங்க, சிக்னல் போட்டியா?
சிக்னல் போட்டுறேன். சின்ன பிள்ளை ஒரு ஆள் போறா.
ஓகே.
கார் வருது முன்னுக்கு.
ஓகே. அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டு பக்கம் இதையும் பார்க்கணும் எப்பவும். இல்லை, உனக்கு கண்ட்ரோலாக இருக்கும் அந்த கண்ணாடி.
ரெண்டு பக்கம் கண்ட்ரோல்.
ஆ, கண்ணாடி.
எப்படி ஏத்தான்?
ஓகே, நீ பிரேக்கில் கால் வச்சுட்டே இல்லை? இது நார்மலாக நியூட்ரல் கொண்டு வந்துட்டு, இப்போ இதை எடுத்துட்டு.
High five.
Okay.
எப்படி ஓடினா?
சூப்பர்.
நாங்க இப்ப வாழைக்குட்டி வைக்க போறோம். என்ன செஞ்சேன்னா?
ஆனால் நீ இது மண் கூட இது சரி, ஓகே.
அங்க மற்றதுல போடுவோம், கார்டன்ல. மண்ணும் வாங்கி நாங்கள் பூக்கண்டு வாங்கி இருக்கிறோம்.
இது என்ன கையில் வைக்கவா, எங்க வைக்க?
பாருங்க, இது உள்ளுக்கு வைப்போம்.
ஓகே.
ஓகே. பூக்கண்டு வாங்கி நாங்க மண்ணும் வாங்கி இருக்கிறோம். எங்களோட கார்டன்ல வாழை மரம் வைக்க போறோம்.
கைதான் வச்சிருக்கணும்.
Ja, sehr schön. Ja, nein, hier.
Hier, ja. Schön. Hortensien.
Ja. Schön, danke.
Bitte sehr.
வந்து ரெண்டு வாழைக்குட்டி ஓடுது.
ரெண்டு வாழைக்குட்டியும் சுவிஸ்ல இனி வளர போயினோம்.
என்ன
வைக்க போறோம்.
இதே மாதிரி நீங்க வளர்ந்து கொண்டு மேலே மேலே தான் வரும்.
வாழை மரம் மாதிரி. இனி
சரியா?
வாழை மரம் வைக்க போறோம் எங்கட தோட்டத்துல. அத்தான் வேரோட கொண்டு வந்திருக்கிறார் வாழை மரம். ரெண்டு வாழை மரம், ஒன்று வந்து சாடியில வைக்க போறோம், ஒன்று வந்து தோட்டத்துல வைக்க போறோம்.
காணிக்க வச்சிருக்கோம்.
காணிக்கல வச்சுட்டு நாங்க வந்து அதுக்கு பிறகு மண் வாங்கியிருந்தாங்க தோட்டத்துக்கு. இங்க போய் கடையில போய் மண் வாங்கியிருந்தாங்க.
இந்த மண்ணையும் காட்டு. வெங்காயம் அதுக்கு இல்லை.
மண்ணும் வாங்கி கொண்டு வந்த நாங்கள். இந்த மண்ணை போட்டு தான் செய்ய போறோம். எங்கட நில மண்ணையும் மண்ணையும் போட்டு அதில் வாழைக்குட்டி வைக்க போறோம். எங்கட மண்ணோட கலந்து இந்த மண்ணை சேர்த்து போட்டு இந்த வாழைக்குட்டியை வச்சு நாங்க வந்து வைக்கிற வீடியோ இதில் இணைச்சு விடுவோம். என்ன செஞ்சேன்னா? என்ன நீங்க இதுக்குள்ளால பாக்குறீங்க? ஆ?
இது ஆட்டுக்குட்டி பார்க்குறேன். மூன்று ஆட்டுக்குட்டி நல்லா சூப்பர் வடிவாக இருக்குது. எனக்கு முதல் வந்து ஆஷ் கலர், ரெண்டாவது ஒயிட் கலரும் ப்ரௌன் கலரும்.
நானும் லெவியும் வந்து என்ன செய்ய போறோம்னா, வாழைக்குட்டியை வந்து வச்சு வாழை மரம் ஆக்குறோம். லெவி மாதிரி வளரணும் இந்த வாழை மரம். ஹலோ. எப்படி போகணும்?
ஆம்பளை பிள்ளை ஹிண்டுங்க வாங்க. மம்மி குட்டிக்கு கால் நோவு. இதுல தான் நாங்க வாழைக்குட்டி வைக்க போறோம். இவ்விடத்தை ஒரு வாழைக்குட்டியை முதல் வைப்போம் என்ன லெவி? ஒரு குட்டியை சாடியில வைப்போம். இதுக்கு மண் போடணுமா சஞ்சனா? இது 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 நார்மலாக வச்சு விடுவோம்.
பெருசா செய்யணும் என்ன?
கொஞ்சம் பெருசா செஞ்சா தான் வாழைக்குட்டிக்கு வளர வேர் ஓட சரியா இருக்கும் என்ன?
என்னென்ன செய்ய செய்ய உள்ளுக்கு உள்ளு.
இவ்வளவு காணுமா?
இல்லை.
அவ்வளோ காணுமா? அப்புறம் இந்த புள்ள புள்ள. லெவிக்குட்டி வந்து இப்போ நல்ல வேலை செய்கிறார் அவர் வாழைக்குட்டி வைக்கிறதுக்கு. சஞ்சய் ஒருக்கா வந்து பாக்குறீங்களா? ஆழம் காண மாட்டேன்.
நல்ல மண் அடிக்குது.
இது நல்ல மண்.
இது
இது ஆழம் காணாது. இது வந்து என்னோட அத்தான், இது வந்து அத்தானோட மகன். நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த வாழைக்குட்டியை பெருசா வளர்க்க போறோம். ஏன்னா இப்ப ரெண்டு வாழை மரம் கொண்டு வந்திருக்கிறாரு என்ன? அந்த ரெண்டு வாழை மரத்தையும்
மண்ணை மலங்கு.
ரெண்டு வாழை மரத்தையும் ஒரு வாழை மரத்தை நான் மண்ணுக்குள்ள வச்சுட்டு ஒரு வாழை மரத்தை சாடியில வைக்கணும். ஏன்னா ஒன்று தப்பினா ஒன்று ஏன்னா சஞ்சனா, அதனால ஒன்றை பாதுகாப்போம், ஒன்றை வந்து வச்சு பார்ப்போம். காணுமா சஞ்சனா வாழை?
இல்லை, கொஞ்சம்.
ஒரு வாழை மரம். சஞ்சனா ரொம்ப நன்றியா. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாழை மரம். இங்கே சுவிட்சர்லாண்டில் வச்சுக்கணுமென்ற ஒரு ஆசை, கனவு. நீங்கள் எனக்காண்டி கொண்டு வந்ததுக்கு நன்றி. இது இப்படி வேரோட தான் கொண்டு வரணும். எப்பவுமே வாழை மரத்தை இந்த கிழங்கு, இது கிழங்குன்னு சொல்றதா வேறுன்னு சொல்றதா?
வேரும் இருக்கணும், கிழங்கும் இருக்கணும்.
அந்த வேரோட அப்படியே ஒரு கிழங்கு இருக்கணும். அந்த கிழங்கோட வச்சா தான் அது முளைக்கும். நான் நினைக்கிறேன் காணும் ஆழம்.
காணும் காணும்.
நான் லெவின் தான் இந்த வாழை மரத்தை வந்து இந்த மண்ணுக்குள்ள வைக்க போறோம். லெவி இந்த வாழை மரம் குலை போடணும்.
குலை போடணும்.
நாங்க எங்களோட குடும்பத்தோட இந்த குலையை வெட்டி சாப்பிடுவோம்.
வெட்டி சாப்பிடுவோம்.
சாப்பிட்றோம். இப்போ வந்து நான் சொல்றேன்.
தண்ணி ஊத்தணுமா? அப்படியா இருக்கா? எங்க பார்த்தாலும் ஷூட்டிங் தான். நாங்க வாழை மரம் நட்டாலும் ஷூட்டிங் தானே. என்ன லெவி குட்டி, லெவி குட்டியும் நானும் போட்டோ தட்டுங்க.
ஓகே.
நல்ல வடிவான வாழை மரம் வந்துட்டு. நல்ல மண். என்ன செஞ்சேன்னா சஞ்சனா என்ன சொன்ன வரேன்னா, எங்கட நிலத்தான் மண் வந்து நல்ல மண்ணண்டு. இந்த தோட்டத்துல இருக்கிற நிலத்தான் மண். இந்த சாடிக்குள்ள தான் இந்த வாழை மரத்தை வைக்க போறோம். லெபிக்குட்டி வந்து எனக்கு ஹெல்ப் பண்றார். இதில் போய் லெபிக்குட்டி. இப்போ லெபிக்குட்டி என்ன செய்ய போறாருன்னா, இந்த மண்ணை வந்து இந்த சாடிக்குள்ள போட போறார்.
கையாலையா?
அப்படியே கவுட்டு கொட்டுங்க கொஞ்சம், கீழே கொட்டாம. பாரமா இருக்கா? கஷ்டமா இருக்கா?
பிரிக்கணும்.
சஞ்சனா இருக்கா ஹெல்ப் பண்றீங்களா? சஞ்சனாவும் லெபியும் வந்து ஹெல்ப் பண்ணினோம் அந்த வாழைக்குட்டியை வந்து வைக்கிறதுக்காண்டி. அந்த வாழைக்குட்டியையும் இந்த சாடியில் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே பாதுகாப்போம். காணுமா மண்?
இனி கிண்டி போட்டு நீங்கள் நடுவே வச்சுட்டு
அந்த மண்ணில் கொஞ்சம் போட்டு வைப்போமா? இல்லை இந்த மண்ணில் வந்துருமா? இவ்வளோ மண் காணுமா? அப்படியே எல்லாமே கிண்டுங்க கையால். இப்போ வந்து இந்த வாழையை வந்து நாங்கள் வந்து சாடிக்குள்ள வைக்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான் வேரோட வேரோட கிளப்பி கொண்டு வந்திருக்கிறார் சஞ்சியத்தான். இப்போ வந்து வச்சிரும். இதை வளர்ந்துரும்.
வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். லெவிக்குட்டி சொல்றாரு இது வளர்ந்துருமென்னு சொல்லி.
என்ன விரோதம்?
என்ன பிரச்சனைண்டா, அதை பார்க்கணும். இந்த வருஷம் குளிரை பார்க்கணும். அது குளிருக்கு பட்டுட்டு சொன்னால் நீங்கள் வெளியில் குளிர் டைம் உள்ளே கொண்டு வைங்க சாடியோட. விளங்கு. இப்போ இது சாடியோட கொண்டு எக்ஸ்ட்ராவாக வீட்டுக்கு வைங்க.
வீட்டுக்கு வைக்கிறோம். ஓகே. இப்போ லெவி சொல்லுங்க, என்ன வாழை மரம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
அவனுக்கு கொண்டு போய்
இது வந்து
அங்க பார்த்து சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு.
இதுக்கு பேர் வாழை. என்ன வாழை?
இதுக்கு பேர் வாழை மரம்.
வாழை மரம்.
இதுக்கு பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு சொல்ல போறேன்.
வாழை மரம். ஆனா வாழை வராது.
வாழை வராது, வாழைக்குள்ள வராது.
வாழைக்குள்ள வராது.
வராது.
என்ன உங்களோட தமிழ்? இதுதான் வாழை மரம். ஆனா வாழைக்குள்ள வராது.
வராது. ஓ.
நான் டொல்மேஜ் பண்றேன் உங்களோட தமிழை.
மேக்சிமம் இங்க மட்டும் வரும்.
சில வேளை இங்க வரைக்கும் வரலாமா? வேற?
வந்தா வந்தா சந்தோஷம்.
வந்தா சந்தோஷம். வேற?
வேற அவ்வளோ தான். வடிவா இருக்கும்.
வடிவா இருக்கும் ஒரு வாழை. நீங்க சொல்லல இந்த வாழை இலையில சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லணும் நீங்க லெவி குட்டி.
இந்த வாழையில வடிவா சமைச்சு சாப்பிடலாம்.
வாழையிலே சாப்பிடலாம்.
சிந்துச்சிட்டாண்ட சாப்பாடு வடிவா சமைச்சு சாப்பிடலாம். அவ்வளோ.
லெவி குட்டி சொல்லணும், வாழை இலைய வெட்டி சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்.
ஓ, அவைக்கு புரியும், அவைக்கு புரியும்.
அவைக்கு இப்படிதான் என் செல்ல மகன் எப்படி கதைக்கிறாருன்னு பாருங்க.
ஐயோ, ஃப்ரெஞ்சில் கதைப்போங்க.
ஆ, பிரெஞ்சில் கதைங்க.
இல்லை, சும்மா.
ரொம்ப குளிர் வந்தால் இவரை தூக்கி வீட்டுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். அதனால தான் சேஃப்டியாக ஒண்டை வந்து நிலத்தில் வச்சும் ஒண்டை வந்து சாடிக்குள்ளே வச்சிருக்கிறேன். இப்போ வந்து அவருக்கும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். இப்போ வந்து இந்த வாழை மரத்துக்கும் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். ஏனென்றால் தண்ணி கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் குளிர்மையாக நிப்பினா. நல்ல வாழையில வந்து இது பழம் காய்க்காது, வாழைப்பழம் வராது. ஆனால் வந்து வாழையில வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நாங்கள் வெட்டி சாப்பிட்லாம். ஆசைக்கு வாழை இலையில சாப்பிட்றேன்டா. சில வேளை நிறைய வாழைக்குட்டியும் போடலாம். சில வேளை நிறைய வாழைக்குட்டியும் ஃப்ரெண்டாக்களுக்கும் நான் கொடுக்கலாம். வாழை மரம் வந்தா என்ன செஞ்சேன்? அத்தான் சிரிக்கிறார் என்ற கதையை கேட்டு. அத்தான் தந்த மாதிரி நானும் நாலு பேருக்கு கொடுக்குறேன். என்ன வாழை நிறைய வந்தா? ஆ, அத்தானை காட்டுங்க இருக்கு, அங்கே இருக்கிறாரு, நாங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறாரு. அத்தானுக்கு ஒரு குட்டி வீடு கொடுத்துருக்குறோம். இப்போ இவைக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சு. வாழை மரம் நல்லபடியாக வரணும்னு நான் கடவுளை வந்து கும்பிட்றேன். ஓகே, ஏன்னா மொத்தத்தில் நான் ஹாப்பி. ஏன்னா இந்த வாழை மரம் நான் கேட்டு ரொம்ப நாள் ஆசை எனக்கு வாழை மரம் வைக்கிறதுக்கு.
C'est bon. Voir comment je suis.
இப்போ நாங்கள் வந்து ஒரு வாழை மரம் வந்து வச்சிட்டோம். இன்னொரு வாழை மரம் சாடியில் வைப்போம் இல்லை குட்டி. நாங்கள் சாடியில் வச்சுட்டு இதை வந்து பாதுகாக்க போகிறோம். என்னென்னா சரி இவர் வந்து குளிருக்கு வாடினாருண்டா இவரை வந்து தழைக்க வைக்கலாம்னு ஒரு ஒரு நம்பிக்கை தானே லெவி குட்டி?
நல்ல ஐடியா, நல்ல ஐடியா.
யா, அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னா இந்த வீடியோவை நாங்கள் எண்ட் பண்ணுறோம். இப்போ உங்கள்ட்ட விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் சிந்துவோட மகன் லெவிக்குட்டியும். அடுத்தது வந்து லெவி ஏதாவது சொல்ல போறீங்களா?
பாய்.
லெவிக்குட்டி, அத்தான் குட்டி ஓடி வாங்க. இப்போ அத்தான் வந்து அத்தானை இதுக்குள்ள கூப்பிடுவோம். மெயின் இருக்குல்ல எங்களோட தோட்டத்துக்குள்ள அத்தாவோ ரோட்டா. நாங்கள் உங்கள்கிட்ட விடை பெறுவோம். நாங்கள் விடை பெறுவது வந்து அத்தானும் சிந்துவும் மகனும். நாங்கள் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். வேணா?
ஓ, கண்டிப்பா.
கண்டிப்பாக வந்து சந்திக்கிறோம் எல்லாரும். இனி வந்து அத்தானும் வருவார் என்னோட வீடியோவில். இந்த அத்தான் ஃபேமிலி வந்து எங்களோட வீட்டை தான் நிற்கினோம். ஒரு மாதம் நிற்க போறீங்க?
ஒரு மாதம்.
ஒரு மாதம் லீவ் எடுத்து வந்திருக்கிறேன். பாய்.